Raj T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் ஆசனாஸ் அண்ட் முத்ராஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்மளோட தைராய்டு கிளாண்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும், முகம் மேலும் பொலிவாகிறதுக்கும், நம்மளோட முடி வளர்ச்சியை வந்து இன்னும் அதிகப்படுத்துறதுக்கும் ஒரு அற்புதமான ஆசனம். இந்த ஆசனத்தை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்கிறது மூலமாக இதற்கு முன்னாடி நான் சொன்ன நிறைய பலன்களோட மேலும் அதிகமான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த ஆசனத்தோட பெயர் sarvangasana. இதை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. சர்வாங்காசனத்தை பயிற்சி செய்கிறதுக்கு முதல்ல ஒரு விரிப்பு மேலே ரிலாக்ஸாக படுத்துக்கலாம். முதல்ல இரண்டு கால்களையும் இந்த மாதிரி மடித்து உடலுக்கு பக்கத்தில் எடுத்துட்டு உங்கள் இரண்டு கால்களையுமே அதுக்கப்புறம் உங்கள் வயிறு மேலே இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மெதுவாக உங்கள் உடல், உங்கள் கீழ் உடல், உங்கள் ரெண்டு கால்களையும் நல்லா மேல் நோக்கி இந்த மாதிரி உயர்த்தி மெதுவாக இந்த கால்களை ஃபுல்லாக நீட்டிக்கணும். அதுக்கப்புறமா இந்த கைகளால் மெதுவாக உடம்பை தள்ளி தள்ளி முன்னாடி கொண்டுட்டு வந்து உங்கள் உடலுக்கு எந்த அளவுக்கு நேர் ஸ்ட்ரெயிட் லைனை கொடுக்க முடியுதோ கொடுங்க. கால்களை இணைச்சிட்டு இந்த பொசிஷனில் ஒரு முப்பது வினாடிகள் மட்டும் நின்னா போதும். முடிக்கும் போதும் மெதுவாக அந்த கால்களை மடித்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி உடலை மெதுவாக கீழே வச்சு கால்களை நீட்டிக்கணும். கைகளை மெதுவாக தளர்வாக இந்த மாதிரி விட்டுட்டு நல்லா மூச்சு வாங்கி மூச்சு விட்டு ரிலாக்ஸ் பண்ணணும். பார்த்தீங்களா? இதுதான் சர்வ அங்காசனம், சர்வ அங்கங்களுக்குமான ஆசனம். இந்த பேர்லையே நாம் இதை பற்றி தெளிவாக புரிஞ்சிருப்போம். இது ஆரம்பத்திலேயே வந்துருமா அப்படின்னா, ஏற்கனவே யோகாவில் வந்து நல்லா பரிச்சயமாக தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு இது நிச்சயமாக ஆரம்பத்திலே வந்துடும். ஆனால் இப்போ தான் புதிதாக துவங்கியிருக்கிறீங்க அப்படின்னா இதை வந்து நாட்பட நாட்பட தொடர்ந்து பயிற்சி செஞ்சுட்டே இருக்க இருக்க ஒரு நாள் இதில் நீங்கள் நல்லா பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிடலாம். உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க, வெர்டிகோ பிரச்சனை இருக்கிறவங்க, அதுக்கப்புறமா தலைவலி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஆசனங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஆசனத்தை பயிற்சி செய்கிறது மூலமாக கிடைக்கிற பிற பலன்கள் என்னென்ன? இந்த ஆசனம் செய்யும்போது சர்வ அங்கமுமே வந்து வேலை பார்க்கும். அதனால தான் இது பேர் sarvangasana.
நம்மளோட உடலை நாம் நல்லா மேல் நோக்கி உயர்த்தி மொத்த உடல் எடையையுமே நம்மளோட தோள்களுக்கு மொத்தமாக வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். நம்ம கைகளும் நம்மளோட தோள்களும் மிக வலுவாக மாற ஆரம்பிக்கும் இந்த ஆசனம் பயிற்சி செய்கிறதுனால. தலைக்கு நிறைய ரத்த ஓட்டம் போகிறதுனால நம்மளோட தலை இந்த பார்ட்டுக்கு மேலே இருக்கிற எல்லா உறுப்புகளுமே அற்புதமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். என்னென்ன உறுப்புகள்லாம் இருக்குது? நம்மளோட கழுத்து, அதுக்கப்புறமா காதுக்கு நல்ல ரத்த ஓட்டம் போகும். மூளைக்கு நிறைய ரத்த ஓட்டம் போகிறதுனால மூளைக்கு நிறைய ரத்த ஓட்டம் ப்ளஸ் ஆக்சிஜனேற்றம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். கண்கள், அந்த ஐ சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களாம் தொடர்ந்து பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா மிக நல்ல பலன்கள் எல்லாத்தையுமே உங்களால் பெற முடியும். மன அழுத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பல விதமான பலன்களை கொடுக்குற இந்த ஆசனத்தை தொடர்ந்து நீங்கள் பயிற்சி செய்யுங்க. மிக நல்ல பலன்களை இதன் மூலமாக நீங்கள் பெற ஆரம்பிப்பீங்க. இன்றைக்கி நாம் பார்த்த ஆசனம் sarvangasana. இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு புது ஆசனாவோட அண்ட் முத்ராவோட உங்களை மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.